சனிப்பெயர்ச்சி பலன்கள் மேஷ ராசி. மேஷராசி அன்பர்களே, வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மேஷராசிக்கு பனிரெண்டாம் ராசியான மீனத்தில் விரயச்சனியாக அமர்ந்து உங்களுக்கு ஏழரை சனி காலத்தை ஆரம்பித்து வைக்கிறார். நவ கிரகங்களுள் தலைமை கிரகமான சூரியன் உச்சம் பெறுவது மேஷராசியில்தான். அதேபோல சனி பகவான் நீச்ச நிலை பெறுவதும் இதே ராசியில்தான். ஏழரை சனி என்று நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்கள், யாரையும் எதற்கும் எதிர்பார்க்காமல் நேர்மையாய் உழைத்தால் சனி பகவான் எந்த ராசியாய் இருந்தாலும் நல்லனவற்றையே வாரி வழங்குவார். பெரும்பாலான மேஷராசி அன்பர்கள் வீடு மனை வாங்கும் யோகம் பெறுவார்கள். நீங்கள் முப்பது வயதிற்கு மேல் இருந்தால் புதிய வாகனம் வாங்கலாம் அல்லது பழைய வாகனத்தை மாற்றிக்கொள்ளலாம். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவும். விரய செயல் செய்யும் காலம் என்பதால் சுப விரயங்களான வீடு மனை வாங்குவது, வாகனம் வாங்குவது, திருமண ஏற்பாடுகள் செய்வது என்று வகைப்படுத்தி செலவு செய்யுங்கள். யாருக்காகவும் பொறுப்பு ஏற்றுக்கொள்வது கூடவே கூடாது. உங்களின் தகுதிக்கு ஏற்றபடி கடன் வாங்கலாம். வேலை பார்க்கும் இடத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கும் புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கும். நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள காரணத்தினால் உணவு பழக்க வழக்கங்களில் அதிக கவனம் தேவை. தீய பழக்க வழக்கங்களை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. நாற்பது வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு கண் மற்றும் பல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அதற்கான மருத்துவ செலவு செய்யும் நிலை உண்டாகும். வெளிநாட்டில் வேலைக்கு செல்ல நினைப்பவர்களுக்கும் சாதகமான செய்திகள் வந்து சேரும். தற்சமயம் வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிரந்தரமாக அங்கே தங்கும் அமைப்பு உருவாகும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு செய்தால் சனியினால் வரும் கெடு பலன்கள் வெகுவாக குறையும். நேர்மையாய் உழைத்தால் சனி பகவான் நல்ல பலன்களை கூடுதலாகவே வழங்குவார்.